வணக்கம் அண்ட் welcome friends. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது Anaimalaiயில் எங்கள் சின்னண்ணா பொண்ணுக்கு புது பொன் சீரு நாங்கள்லாம் இன்றைக்கி சேர்ந்து செஞ்சோம். எங்கள் அக்காவங்க நான் எல்லோரும் செஞ்சோம். அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். Anaimalaiயில் எங்கள் சின்னண்ணா பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தது. அதுவும் என்னுடைய யூடியூப் சேனலை நான் போட்டிருந்தேன். அவங்க வீட்டில் தான் இப்போ அந்த அண்ணன் பொண்ணுக்கு தான் இப்போது புது பொன் சீரு நாங்கள்லாம் சேர்ந்து செய்கிறோம். கல்யாணம் நிச்சயமானதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி நாங்கள்லாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி புது பொன் சீர் செய்கிறது எங்களில் வழக்கம். அதனால் இப்போது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் தனியாக கூப்பிட்டு வந்து செய்வோம். அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ எங்கள் அண்ணாவுடைய அறுபதாம் கல்யாணத்துக்காக நாங்கள் இங்கே வந்திருந்தோம். அந்த மண்டபத்திலேயே எங்கள் அண்ணா பொண்ணுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து புது பொன் சீர் செஞ்சுட்டோம். வாங்க இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து என்னுடைய அக்கா மன்னார்காடில் இருக்காங்க. இவங்க பதினோரு தட்டுக்கள் வச்சுருந்தாங்க புது பொன் சீருக்காக. சந்தனம் குங்குமம் எல்லாம் அவங்களுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா தட்டுக்கள் எல்லாம் எடுத்து அந்த பொண்ணு கையில் கொடுப்பாங்க. இப்போ எங்கள் அக்கா மருமக வர்றாங்க. அவங்களும் அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் பொட்டு வைக்கிறாங்க.
விட்டா இந்த சான்ஸ் கிடைக்காது. விஜி నిండి పోయి ఈ ఛాన్స్ రెండవ చిక్కదు. నస పోయి నస పోయి అప్పుడుதான் నసను చూస్తా అందంగా. இப்பதான் புது பொண்ணு மாதிரி இருக்கு. ஓ போடுங்க எல்லாம், ஒரு ஓ போடுங்க. பிரியா பிரியாவுக்கு ஒரு ஓ போடுங்க எல்லாரும்.
చేతదే లేదు, చేత నస పోస్తుంది.
ఏ గౌరి నిండి పోయే చంపలా.
ఒక అళవు చాలు.
గౌరీ అట్లే ముగ్గురు నిలిచి అట్లే నిలిండి. ఒక నిమిషం ఫోటో ఎత్తునే, ఫోటో ఫోటో ఫోటో. అట్లేదా రెండు సైడా ఒకే ఒక నిమిషం.
అలాగే பாருங்க.
பாவா வந்துட்டாங்க பாவா. நீங்க சொன்னா உங்க வயசை க- கேட்காம இருக்க மாட்டோம். வளைச்சு வளைச்சு எடுக்க போறோங்க பாவா. எவ்வளவு அமௌண்ட்டுன்னு தெரியலைங்களே பாவா.
எவ்வளவுன்னு தெரியுமே.
இவங்க எங்கள் பெரியக்கா வீட்டுக்காரரும் பெரியக்கா பையனும் இப்போ அதே மாதிரி தாம்பூலம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் பணம் எல்லாமே கொடுக்குறாங்க.
ஆமா, இது இது எடுக்க சொல்லலையா நீங்க? ஆஹா, அது எப்படி? இதுதான் முக்கியமாச்சே. தங்கத்துக்குள்ள வேல்யூவே தனி. அப்புறம்
இப்போ எங்கள் சின்ன அண்ணா அன்னைக்கு எங்கள் பெரியக்கா வீட்டுக்காரரும் பெரியக்கா பையனும் சேர்ந்து சந்தன குங்குமமெல்லாம் வச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு தரக்கூடிய கிஃப்ட்டு தனியாக இப்போ தர்றாங்க.
எங்கள் பெரிய குளத்தில் இருக்கக்கூடிய அக்காவனுடைய பையனும் மருமகளும் இப்போ புதுப்பொன் சீருக்காக சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு சீர்தட்டு கொடுக்குறாங்க. இப்போ நான் எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு சீர்தட்டெல்லாம் எடுத்து கொடுத்தேன். எங்கள் வீட்டுக்காரரும் என் கூட பக்கத்தில் நிற்கிறாரு.
ரெண்டு பேரும் அங்கதான் ஒட்டு போட்டாங்கதான் அண்ணா தனித்தனியா தனித்தனி பண்ணாங்க.
மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் சின்னண்ணானுடைய ஐம்பத்தொம்பதாவது பர்த்டே என்னுடைய சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். எங்கள் சின்னண்ணானுடைய அறுபதாம் கல்யாண வீடியோவும் இனி வரக்கூடியது எல்லாமே நீங்கள் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.